சகோதரி சரஸ்வதி அவர்களுக்கும், ஜெய்ப்பூர்லேருந்து வருகை தந்திருக்கின்ற ரவி பிரபா அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். 19வது வருஷம் அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. ஆல்மோஸ்ட் டீனேஜை கடக்க போகிறீங்க நீங்கள். ஸோ டீனேஜை கடந்து அடுத்த வருஷம் 20ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அந்த ஹோலி சாய். இனிஷியலாக welcome address கொடுக்கும்போது நம்முடைய ரூத் கிரீன்வுட் மேடம் வந்து ரொம்ப அழகாக she was telling about the Holy Sai's foundation, மெயினாக அந்த எம்பத்தி, கைண்ட்னஸ் அண்ட் கம்பேஷன். இது போதும். நீங்கள் ஹோலி சாய் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத முழுமையாக என்னால் தெரிந்து கொள்ள முடிகிறது, புரிந்து கொள்ள முடிகிறது. அன்பை பற்றி பேசும்பொழுது இங்கே நம்முடைய சேர்மன் அவர்கள் ரொம்ப அழகாக இங்கே எடுத்து சொன்னார்கள். எல்லா விதமான ஒரு கலவையாக இந்த நிகழ்வை நான் பார்த்துட்ருக்கேன். நான் ஆரம்பிக்கும் பொழுது அந்த குழந்தைங்க அவ்வளோ அழகாக தமிழ் தாய் வாழ்த்து பாடுதலிலேருந்து அந்த ட்ரம்ஸ் பீட் வாசிச்சதுலேருந்து அனைத்து குழந்தைங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், அவங்களுடைய டீச்சர்ஸ்க்கும் என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் கீழே அமர்ந்திருக்கும் போது நம்மளுடைய அன்பு சகோதரர் பிரேம் அவர்கள் சொன்னார், ஒரு ட்ராமா ஒன்று இருக்குது அப்படின்னு. நான் கூட அதை முடிச்சுட்டு தான் என்னை மேலே கூப்பிடுவாங்கன்னு நினச்சேன். அப்போ திடீர்னு மேலே என்ன சார் இருந்துச்சு அந்த ட்ராமா அப்படின்னு நான் பிரின்ஸிபல் சொன்னாங்களே சார், கொஞ்சம் ஒரு பெரிய ஒரு லாங் இது, ஒரு நிறைய ஒரு ஃபேஸ்டு மேனரில் அது போகும், நாங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஃபேஸ்னாச்சும் நான் பார்க்குறேன் அப்படின்னு இருக்கேன். சரி, முடிச்சதுக்கப்புறம் கீழே உட்காந்து ஒரு ஃபேஸை பார்த்து, ஒன்றும் இல்லை, ஃப்ளைட்டுக்கு நான் போகணும், வேறு ஒன்றும் இல்லை, அதனால் அதை நான் பார்த்துட்டு நான் போகிறேன் அப்படிங்கிறதான் இப்போ நம்முடைய பிரின்ஸிபல் மேடம்கிட்டே நான் எடுத்து நான் சொல்லியிருக்கிறேன். நான் மேலே கௌரவிக்கப்பட்ட தமிழுக்கு நமக்கு பெருமையை தேடி தந்திருக்கின்ற ரேணுகா மேடம், ஃபிசிக்ஸ்க்கு நமக்கு பெருமையை தேடி தந்த நம்முடைய லட்சுமி நாராயணன் சார், கணக்கு பாடத்துக்கு நமக்கு பெருமை தேடி தந்த ரஃபி, மென்டாராக வந்திருக்கின்ற சௌமியா, அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏபியிலேருந்து வருகை தந்திருக்கின்ற அஃபீஷியல்ஸ் அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே இந்த ஹோலி சாயில் இன்றைக்கி எல்லாருமே ஒரு குடும்பமாக இன்றைக்கி எல்லாருமே இன்றைக்கி இந்த அரங்கத்தில் இருக்கிறோம். ஒரு மதம் சார்ந்த ஒரு திருவிழாவாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கோயில்கள், பல்வேறு விதமான கோயில்கள் சார்ந்திருக்கின்ற திருவிழாலாம் தாண்டி மாணவ செல்வங்களுக்கும் பெற்றவங்களுக்கும் மனசில் நீங்காத இடம் பிடிக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இது போன்ற பள்ளியினுடைய ஆண்டு விழா தான் என்று நான் பெருமையோடு சொல்வேன். இது வெறும் ஆண்டு விழா மட்டுமல்ல, இங்கே இந்த கேதரிங் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே எங்களுடைய டீச்சர்ஸும் எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு கூட்டாக சேர்ந்து தங்களுடைய டேலண்ட் எப்படி காட்டுறாங்க இந்த உலகத்திற்கு. எங்களுக்கு என்னென்னலாம் தெரியும், எங்களுக்கு இன்னும் படிக்க மட்டும்தான் தெரியும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? எங்களால் நல்லா ட்ரம்ஸ் வாசிக்க தெரியும், எங்களால் நல்லா பாட்டு பாட முடியும், எங்களால் நல்லா நடனம் ஆட முடியும், என்னால் ஒரு ட்ராமா கிக் போட முடியும் என்கின்ற அளவிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு திறமையை காட்டக்கூடியதாக இது இருக்கின்றது.
சரி, டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இதில் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களெல்லாம் ஊக்கப்படுத்தக்கூடிய பேரண்ட்ஸும் இதில் நீங்கள் இணைஞ்சிருக்கீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான நம்முடைய டேலண்ட்டை எக்ஸிபிட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம எல்லாருமே இங்கே வந்திருக்கிறோம் நாங்கள். ஸோ இதில் நம்முடைய மாணவ செல்வங்கள், குறிப்பாக இங்கே உரையாற்றிருக்கிற நம்முடைய சேர்மன், இங்கே உரையாற்றிருக்கின்ற நம்முடைய சிஇஓஸ்லேருந்து இங்கே இருக்கின்ற டீச்சர்ஸ் வரைக்கும், welcome address கொடுத்த ரோத் கிரீன்வுட் வரைக்கும் பார்க்கும் பொழுது வெறும் ட்ராமா. அந்த ச. மாடசுவாமி அப்படின்னு ஒரு எழுத்தாளர் இருக்கிறார். அவர் சொல்ற, குழந்தைங்களுக்கு வந்து கதை சொல்ல வேண்டும், ஆனால் கதை மட்டும்தான் சொல்ல வேண்டுமா என்று ஒரு கேள்வியை எழுப்புவார். ஆக அப்படி இருக்கிற மாடசுவாமி அவர்கள் சொல்வது போல் இந்த ட்ராமா, இந்த மாதிரியான டான்ஸ் மூலமாக பல்வேறு கருத்துக்களை சொல்றதுக்கும் பொழுது நம்முடைய வரலாறுகள் சார்ந்து நாம் பேசிட வேண்டும், அறநெறிகள் சார்ந்து நாம் பேசிட வேண்டும், இந்த சமூகம் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நாம் எடுத்துக்காட்ட வேண்டும் என்பதெல்லாம் அவர் ரொம்ப தெளிவாக சொல்றார். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரின்சிபல் மேடம், நம்முடைய சேர்மன் சார்லாம் என்ன மாதிரியான அந்த டான்ஸ் ட்ராமா அப்படிங்கிறத கிட்ட சொல்லும் பொழுது ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே உள்ளடக்கியதாக இது இருக்கிறது. உள்ளபடியே என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு. நான் சேர்மன் சார் சொல்லும் பொழுது நாங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மொமெண்ட்டோ கொடுக்கும்போது கூட நம்முடைய வரலாறுகளை பறைசாற்றுகின்ற விதமாகத்தான் ஒரு மொமெண்டோவை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். ஸோ எந்த அளவுக்கு ஒரு ஈடுபாட்டோடு நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத எங்களால் புரிஞ்சிக்க முடிகிறது. இந்த welcome dance ஆடின அந்த குழந்தைகள் ரொம்ப சிறப்பான முறையில் அந்த எக்ஸ்பிரஷனோடு ஆடின அந்த அனைத்து குழந்தைங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள். அந்த குழந்தைகள் பாடும்போது, அந்த டான்ஸ் ஆடும்போது ஒன்று the difference between NEP and SEP ஒன்றும் இல்லை. நீங்கள் ஓம் நம சிவாயங்கிறீங்க, நாங்கள் அன்பே சிவம் அப்படிங்கிறோம், அவ்வளோதான் எங்களுக்கான வித்தியாசமே. எங்களை பொறுத்த வரைக்கும் அறிவு சார்ந்த ஒரு ட்ராக்ல நாங்கள் போயிட்டே இருக்கோம். எங்களை பின்பற்றி வரக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் வரலாம் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். யாருடைய நம்பிக்கையும் நாங்கள் புண்படுத்துவதில்லை, யாருடைய நம்பிக்கையும் நாங்கள் சந்தேகப்படுத்தி பார்ப்பதில்லை. நாங்கள் சொல்கிறோம், எது நாங்கள் அன்பில் மகேஷே ஒன்று சொன்னாலும் அதை பகுத்தறிந்து பாருங்கள் என்று தான் நாங்கள் சொல்கிறோம். சயின்ஸ் is nothing but இது அறிவியல் கண்டுபிடிப்புக்காக மட்டும் இல்லை, எது சொன்னாலும் அதை பகுத்தறிந்து ஆராய்ஞ்சு பார்த்து எடுத்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க என்று தான் நாங்கள் சொல்கிறோமே தவிர யாரையும் கையை பிடிச்சி இழுத்து நீ இதை நம்பி ஆகணும், இதை நம்பலைன்னா நீ உன்னை அடுத்த கட்டத்துக்கு நான் நகர விட மாட்டேன் என்று சொல்வது நாங்கள் இல்லை. ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கு ஒருவேளை அந்த நாங்கள் அன்பே சிவன் சொன்னதால் அந்த அன்பில் மகேஷையும் நீங்கள் கூப்பிட்ருக்கீங்களோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் நான். ஸோ அந்த விதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேதரிங், ஒரு 19 இயர்ஸ் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது இதில். ஸோ இங்கே நம்முடைய அசோக் அண்ட் அக்பர் சார்ந்திருக்கின்ற கதையெல்லாம் இங்கே நம்முடைய சேர்மன் அவர்கள் ரொம்ப அழகாக எடுத்து சொன்னார்கள். ஒரு வேவ்லென்த் எப்படி இருக்கக்கூடும், எப்படி ஒரு நண்பர்கள் சார்ந்திருக்கின்ற சொல்கிறாங்க. ஸோ ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக ஒரு கதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு மிகப்பெரிய பண்ணையில் அங்கே இருக்கின்ற, ஏன்னா இது போன்ற கருத்துக்கள் நிறைந்த கதைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்முடைய ரோஜர் ஆண்டைன் டியூசியன் என்கின்ற ஒரு அமெரிக்க எழுத்தாளர் கம் ஓவியர் ஒருத்தர் சொல்லியிருக்கார். டாங்கி டாங்கி அப்படிங்கிற ஒரு கதையை அவர் சொல்லியிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு பண்ணையில், அந்த பண்ணையில் குதிரை இருக்கின்றது, கழுதை இருக்கின்றது, பன்றி இருக்கிறது, நாய் இருக்கிறது, ஆடு மாடுகள் என்று அனைத்தும் இருக்கின்றது. இந்த விலங்குகள்லாம் இருக்கும்பொழுது ஒன்றோடு ஒன்று அவ்வளோ மகிழ்ச்சியாக, ஏன்னா அந்த பண்ணையில் இருக்கக்கூடிய அந்த காப்பாளர் வந்து தான் பெத்த பிள்ளை மாதிரி இந்த விலங்குகள்லாம் பார்த்துக்குவாராம். அவ்வளோ ஹாப்பியாக அந்த அனிமல்ஸ்லாம் அங்கே ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு முறை கழுதையும் குதிரையும் தண்ணீர் குடிக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. அந்த பாண்டில் தண்ணீர் குடிக்கும் பொழுது கழுதை வந்து குதிரையோட முகத்தை அதில் பார்த்துருக்கு. பார்க்கும்போது இந்த குதிரையோட காது எவ்வளோ அழகாக இருக்குது, ஆனால் என் காது பாருங்கள் எப்படி இருக்குது, மேலோக்கி நின்றுட்டுருக்கு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப சோகமாக இருந்துச்சாம். அப்போ அந்த நாய் அந்த பக்கம் வந்தது, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்குது, இல்லை பாருங்க இந்த கழுதையோட இதெல்லாம் எப்படி இருக்குது. அப்போ நாய் சொன்னிச்சு, பார்த்தியா என்னோட காது கீழே கூட கீழே தான் தொங்கிட்டு இருக்கு, எனக்கு எப்படி அழகாக இருக்குது பார்த்தியா, முடிஞ்சால் நீ அது மாதிரி ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அது போயிடுச்சு நாய் பாட்டு. இதை பார்த்த கழுதை என்ன பண்ணுதுன்னா, அந்த காதை கீழே இறக்கி இழுத்து வச்சு என்ன தான் வலிச்சாலும் சரி அதை இழுத்து வச்சுக்கிட்டே அலைஞ்சிட்டு இருந்துச்சான். ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் ஆடு வந்து சொன்னிச்சான், ஐயே இது நல்லாவே இல்லை, என் காது பாரு எப்படி இருக்குது, இது மாதிரி நீ செய் என்று சொன்னிச்சான். சரி, கொஞ்ச நாளைக்கு அந்த ஆடோட காது மாதிரியே தன்னுடைய காதுகளை அது வைத்துட்டு இருந்ததாம். அதன் பிறகு ஒரு பன்றி வந்து சொன்னிச்சான், என் காது எப்படி இருக்குது பார்த்தியா அந்த மாதிரி சொன்னால், கழுதையோட காது பெருசு, அது பன்றி காது மாதிரி வைக்கும்போது அது கண்ணை மூடி மறைச்சி அது நடந்து போகும்போது கீழே இறங்கி விழுந்துருச்சு அது. ஸோ இப்படி ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது அது ஒரு சோகம் தாங்க முடியல, எப்படி பார்த்தாலும் நான் அசிங்கமாக இருக்கிறேனே, என்னால் அது போன்ற காதுகள் இது போன்ற காதுகள் இல்லையே அப்படின்னு அந்த கழுதை ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருந்துச்சான். அப்போ அந்த கழுதை மேலே ஒரு அழகான ஒரு பறவை வந்து உட்காந்துச்சான். பறவை கேட்டுச்சான், ஏன் கழுதை ரொம்ப சோகமாக இருக்கிற அப்படிங்கும் பொழுது அந்த கழுதை எல்லாத்தையும் சொன்னிச்சான், என்னன்னாலும் நடந்துச்சு. அப்போ சொன்னிச்சான், நீ குதிரை கிடையாது, நீ ஆடு கிடையாது, நீ மாடு கிடையாது, நீ பன்றி கிடையாது, நீ கழுதை. கழுதை என்பது உனக்கு என்ன அமைக்கப்பட்டிருக்கின்றோ அது சார்ந்து இருக்க, அது சார்ந்து நீ கற்றுக்கோ, அது சார்ந்து மகிழ்ச்சி அடைஞ்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சான். அந்த பண்ணையை பார்ப்பதற்கு ஒரு அப்பாவும் ஒரு பொண்ணும் வந்திருக்காங்க. அந்த பொண்ணு, அந்த குழந்தை வந்து அந்த கழுதையை பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக, அப்பா அந்த கழுதை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கப்பா அப்படின்னு அது சொன்ன உடனே அந்த கழுதைக்கு அவ்வளோ சந்தோஷமாக குதிக்குதான், ஆஹா என்னை பார்த்து அழகாக இருக்காங்கன்னு சொல்லி குதிக்குதான். ஸோ நான் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பெத்தவங்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், வெறும் கழுதையாக மட்டும் நினச்சிடாதீங்க. முதல்ல நம்மளோட பிள்ளைங்களை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணுறதை நிறுத்துங்க. நம்முடைய பிள்ளைக்கு என்ன திறமை இருக்கின்றதோ அதை கண்டறிய வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு என்பது நம்முடைய டீச்சர்ஸுக்கும் இருக்கின்றது, நம்மளுடைய பேரண்ட்ஸுக்கும் இருக்குது. ஒரு கூட்டு பொறுப்பு தான்.
அதை விட்டுட்டு அங்கே பாரு, எய்த்த வீட்டு பையன் டாக்டர் ஆகிட்டான், பக்கத்து வீட்டு பையன் இன்ஜினியர் ஆகிட்டான், உன் அக்கா பாரு, உன் அண்ணா பாரு என்று சொல்வதை காட்டிலும் அந்த குழந்தைகள் என்ன திறமை இருக்கின்றதோ அதை கண்டறிய வேண்டியது நம்ம மிகப்பெரிய ஒரு பொறுப்பாக நாம் பார்க்கின்றோம். ஸோ அதை கண்டிப்பாக ஹோலி சாய் அந்த டேலண்ட்டை கொண்டு வரக்கூடிய அந்த நிகழ்வை கண்டிப்பாக அவர்கள் செய்வார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நட்சத்திரம் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கக்கூடிய மின்னக்கூடிய நட்சத்திரத்தை ஈஸியாக எல்லாருமே கை நீட்டி சொல்லலாம். ஆனால் இன்னும் மின்னாமல் பல நட்சத்திரங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை பட்டை தீட்டி அதை மின்ன வைப்பது தான் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்குமான மிகப்பெரிய ஒரு கடமையாக அதை நான் பார்க்கின்றேன். அதையும் நீங்கள் செய்வீர்கள். அப்படி உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமையும் என்கின்ற அந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் அஸ் அ ஹோலி சாய் ஃபேமிலியாகத்தான் நான் பார்க்குறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். மெயினாக நம்முடைய சேர்மன் சாருக்கு 19 ஆண்டுகள் மட்டுமல்ல, இது 100 ஆண்டுகளையும் கடந்து இது ஹோலி சாய் மின்ன வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.